லா இலாஹ இல்லல்லாஹ் நாம எல்லாருக்கும் தெரிந்த கலிமா. கலிமான வார்த்தை. சில வார்த்தைகள் சிலருக்கு தெரிந்திருக்கும், சில வார்த்தைகள் சிலருக்கு தெரிந்திருக்காது. ஆனா எல்லாருக்கும் தெரிந்திருக்க வேண்டிய வார்த்தை என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ். இது யாருக்கு தெரியலையோ அவர் முஸ்லிமா இருக்க முடியுமா? இருக்க முடியாது. இப்ப இன்னொரு கேள்வி, ஒருவருக்கு அந்த லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிற வார்த்தை தெரியுது, அதுக்கு அர்த்தமே தெரியல, முஸ்லிமா இருக்க முடியுமா? முஸ்லிமா இருக்க முடியுமா? வார்த்தைக்கு அர்த்தமே தெரியல. ஏன்னு கேட்டா லா இலாஹ இல்லல்லாஹ்னு என்ன சொல்றாரோ அதை அவர் புரிந்திருக்கணும். வணங்குவதற்கு தகுதியான இறைவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கணும். அவருக்கு அர்த்தம் தெரியல, லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லுவாரு. ஆனா எதை வேணாலும் வணங்குவாருன்னா அவர் லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னதுனால ஏதோ நன்மை இருக்கா? ஒரு நன்மையும் இல்லை. அப்ப லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய அர்த்தம் தெரிந்திருக்கணும். ஒருத்தருக்கு அர்த்தம் தெரியல, லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்ல மட்டும் தான் தெரியும் அப்படின்னா அவரும் லா இலாஹ இல்லல்லாஹ் காதால கேட்டதே இல்லை, அந்த வார்த்தையும் ஒருத்தர் தெரியாமல் இருக்கிற அவரும் சமம்தான். ஏன் அர்த்தம் தெரியல, அந்த அறிவு ஒருத்தருக்கு இல்லை. அப்ப லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதின் விளக்கம் என்ன, எக்ஸ்பிளனேஷன், அதனுடைய பொருள், மீனிங் என்ன? வணக்கங்கள் அனைத்தையும் அல்லாஹ் ஒருவனுக்கே மன தூய்மையாக செய்ய வேண்டும், அவனை தவிர யாருக்கும் அவற்றை செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய கட்டளை, ஆர்டர். ஒருத்தர் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்றாருன்னா இந்த உறுதிமொழி, ஷஹாதா, ப்ராமிஸ், விட்னஸா அவர் இருக்கிறாரு. எதுக்கு விட்னஸ்னா வணக்கத்திற்கு தகுதியானோ அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை. அப்போ அவர் இதை சொல்லும் போது அதை உண்மையாகவே அறிந்து புரிந்து உள்ளத்துல நிறுத்தி அதை நம்பி மனப்பூர்வமாக சொல்லணும். அப்ப அறிவும் இருக்கணும், மனப்பூர்வமான சம்மதம் இருக்கணும். லா இலாஹ இல்லல்லாஹ் ஒருத்தர் புடிச்சு நிர்பந்திச்சு கட்டாயப்படுத்தி நீ லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லித்தான் ஆகணும்னா அவர் எப்படியா தப்பிக்கணுங்கிறதுக்காக விரும்பவே இல்லாம அவரை கட்டாயப்படுத்தி லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்ல வச்சுட்டு நீங்க இப்ப முஸ்லீம்ங்க, I am happy அப்படின்னு சொன்னா அவர் சொர்க்கம் போயிடுவாரா? உண்மையில் இந்த செய்தவர் தான் பெரிய பாவம் செய்யறார். இப்படி கட்டாயப்படுத்துறது கூடாது. லா இக்ராஹ ஃபித்தீன், மார்க்கத்தில் அல்லாஹ்வுடைய தீனில் நிர்பந்தம் இல்லை. அல்லாஹ் யாரை இப்படி கட்டாயப்படுத்தல, அதாவது கட்டாயப்படுத்த சொல்லல, அல்லாஹ் கட்டளையிட்டு இருக்கிறான். இந்த கட்டளையுடைய நோக்கம் என்னன்னு கேட்டா அல்லாஹ்வை தவிர படைப்பாளன் அவனை தவிர, ஏன்னா படைச்சவன் யாரு? ரப்பு யாரு? அவன் தான். அந்த ரப்பை தவிர வேறு யாரையும் எதையும் வணங்கக்கூடாதுங்கிறது தான். அதை மன தூய்மையா ஒருத்தர் ஏற்றுக்கொள்ளணுங்கிறது தான். அப்ப உண்மையாக வணங்கப்பட தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை. அவனை தவிர வணங்கப்படும் மனிதர்களாக இருந்தாலும், ஜின்களாக இருந்தாலும், மனிதர் மலக்குகளாக இருந்தாலும், அல்ல வேறு எந்த ஒரு சிலையையோ எதையோ மக்கள் வணங்கினாலும் அந்த எல்லாமே வழிகேடு, தவறு, பாவங்கள், பொய்கள். அல்லாஹ் மட்டும்தான் உண்மையில் வணங்கப்பட தகுதியான. இதுதான் லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய அர்த்தம்.
ஒருத்தர் இப்படி இதை சொல்றாருன்னா என்னென்ன வணங்கப்படுதோ இந்த உலகத்துல அதையெல்லாம் நிராகரிக்கணுமா, நிராகரிக்காம கூட இருக்கலாமா? எல்லாத்தையும் மறுக்கணுமா கூடாதா? என்ன இதை சொல்றார் லா இலாஹ இல்லல்லாஹ். அவர் மத்ததை நிராகரிக்காமலே இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிடலாமா? நிராகரிக்கணும். என்னென்ன இந்த உலகத்துல வணங்கப்பட்டுக்கிட்டு இருக்கோ அத்தனையும் மறுக்கணும். அப்பதான் உண்மையிலே யாரை வணக்கத்திற்குரியவராக அவர் ஏற்றுக்கொள்கிறார்? அல்லாஹுவை ஏற்றுக்கொள்கிறார். ஆகவே மறுப்பது இது முக்கியம். மறுக்காம மற்றதற்கெல்லாம் வணக்கங்கள் இபாதத்துகள் செய்யப்படுவதை நிராகரிக்காம ஒருத்தர் நான் அல்லாஹ்வை வணங்குகிறேன் ஆனா மத்ததையும் வணங்குவேன் அப்படின்னாருன்னா அவர் உண்மையிலே லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னாலும் ஒண்ணுதான், சொல்லாவிட்டாலும் ஒண்ணுதான் அப்படிங்கிறத அல்லாஹ் தஆலா நமக்கு உணர்த்தி இருக்கிறான். இதற்கு நம்முடைய ஷேக் அப்துல் அசீஸ் இப்னு பாஸ் ரஹிமஹுல்லாஹ் ஒரு ஆயத்தை ஆதாரமாக குறிப்பிடுகிறாங்க. ذَلِكَ بِأَنَّ اللَّهَ هُوَ الْحَقُّ, அல்லாஹ் தான் உண்மையானவன். وَأَنَّ مَا يَدْعُونَ مِن دُونِهِ هُوَ الْبَاطِلُ, அவர்கள் யாரெல்லாம் அல்லாஹ்வை தவிர்த்து வேற எதை எதையோ வணங்கி மற்றதெல்லாம் பிரார்த்தனை செய்து துஆ கேட்கிறாங்களோ அவங்க அழைத்து பிரார்த்தனை செய்கின்ற அனைத்தும் பொய்யானவை என்பது இதனால் தான். இதை சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், அன்னல்லாஹு ஹுவல் அலியுல் கபீர், நிச்சயமாக அல்லாஹ் மிக உயர்ந்தவன், அல் அலி அல் கபீர் மிகப்பெரியவன், மகத்தானவன். ஆக யார் வணக்கத்திற்குரியவன்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. சூரா அல் ஹஜ் இருபத்தி இரண்டாவது சூராவுடைய அறுபத்தி இரண்டாவது ஆயத்துல அல்லாஹ் தஆலா இதை சொல்றான். ஆகவேதான் அல்லாஹ் மனிதர்கள் ஜின்கள் எல்லாரும் அவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்று கட்டளையிட்டிருக்கிறான். இதுதான் முதல் கட்டளை. எல்லா ஆர்டரை விட அல்லாஹ்வுடைய கமாண்ட்ல முதல் ஃபர்ஸ்ட் கமாண்ட், முதல் கட்டளை லா இலாஹ இல்லல்லாஹ், அவன் மட்டும்தான் வணக்கத்திற்குரியவன் என்பது. ஆகவே நம்முடைய அகீதா அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் இபாதத் செய்ய வேண்டும், அவனுக்கு எதையும் இணையாக்க கூடாது என்பது இந்த அடிப்படையை நாம் பற்றி பிடிக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும். லா இலாஹ இல்லல்லாஹ்வை இதை உணர்ந்து இதை நம்முடைய வாழ்க்கையில செயல்படுத்தணும். அதுதான் இஸ்லாம். இதை உண்மையில ஏற்றுக்கொண்டு நம்பிக்கை கொண்டு நம்முடைய வாழ்க்கையை அந்த அல்லாஹ்வுக்கு வணக்கம் செலுத்துறதுங்கிறது நம்முடைய வாழ்க்கையின் எல்லா விஷயங்களும் அல்லாஹ்வுக்கு இபாதத்தாக அதை ஆக்கணும். காலையில் கண் விழிச்சது முதல் கண் தூங்கி படுக்கைக்கு போகிற வரைக்கும் நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயத்திலும் அல்லாஹ்வுக்கு இபாதத்தாக ஆக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கணும். ஆகவே லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்ன நோக்கம் இதுதான். இது அல்லாஹ்வுக்காக செய்வதுதான் இஹ்லாஸ் அப்படிங்கிறதையும், இதுதான் தௌஹீதுடைய சாரம், தௌஹீதுடைய யதார்த்தம், உண்மை நிலைங்கிறதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்.